ம்.
என்னடா சொன்னீங்க?
தீஷிகா கம்மு எடுத்து போயிட்டா.
தீக்ஷா அக்கா கம்பல் எடுத்துட்டு போயிட்டாங்களா? ஆதிரி ட்ரெஸ் நல்லா இருக்கா? விநாயகர் சதுர்த்திக்கு இன்னைக்கு இவங்க தான் போய் விநாயகர் வாங்க போறாங்க. பாப்பா ட்ரெஸ் நல்லா இருக்கா கேளுங்க. ட்ரெஸ் பிடிச்சிருக்கா கேளுங்க.
நல்லா இருக்கு. புரியுது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா கேளுங்க.
புத்திகா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க? பாய்.
நாங்க விநாயகர் வாங்க கிளம்பிட்டோம். வாங்க ஆதிரை, இறங்குங்க. ம், நான் எடுத்துட்டு வரேன்.
எங்க மனம் எத்தனை வரலையா? ஆதிரை மனம் எத்தனை வரலையா? போய் எத்தனை வாங்க. ஏய்
ம், வாங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்க வீட்டு தேவதை தான் போய் விநாயகர் வாங்கிட்டு வர போறாங்க. ஆதிரை, இது பிடிச்சிப்பீங்களா? பிடிக்க மாட்டீங்களா? ஜேஜி வாங்க, காசு எடுத்துக்கிட்டீங்களா? எங்க காட்டுங்க,
இங்க காட்டுங்க, எல்லார்கிட்டயும் காட்டுங்க.
அங்க எல்லாருக்கும் காட்டுங்க. வாங்க பிள்ளையார் வாங்கலாம், கூப்பிடுங்க.
வாங்க பெரிய வாங்க போறா.
ஆ, பிள்ளையார் வாங்க போலாம். எங்க வீட்ல இருந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்துலயே தான் இருக்கு விநாயகர் வாங்குறது.
ஏதோ தப்பு பத்து தப்பு பத்து.
மறுபடியும் சொல்லு.
டேடி வாங்க போனோம்.
வாங்க போலாம். என்ன ஜேஜிடா? பிள்ளையார் சொல்லுங்க.
பிள்ளை
கணேஷ்ஜி.
எங்க கைதுக்கு காகிதத்துக்கு
யார் வீட்டுல போய் வாங்க போறோம்? கவி வீட்டுல போய் வாங்க போறோமா? கவி யாருடா?
சரி அதான் சரி.
உங்க வீட்டுல எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுட்டீங்களா? எங்க வீட்டுல இப்பதான் நாங்க விநாயகர் வாங்க போறோம். வாங்க போலாம். வா வாடா. நீங்க தான் செலக்ட் பண்ணணும். உனக்கு என்ன கலர் கணேஷ்ஜி வேணுவா?
வா வா.
ஆ, எலி போயிட்டாரு. இன்னொரு எலி இருக்காரு. எங்க நான் பார்த்த எல்லோ கலர்லாம் காணோம். நான் உடம்பு சரியில்லை, நான் லேட்டா எழுந்துட்டேன். ஆ, என்னடா வேணும்? என்ன கலர்ரா வேணும்? கவி, நீயே வந்துருக்க கவி, உட்கார வச்சு தூக்கிட்டு போயிடுறேன். வாயா. சாப்பிட்டியா? ஆ, என்ன சாப்பிட்டீங்க? என்ன கலருங்க எடுக்கலாம்? இப்போ குட்டி சப்பல் போட்டிருக்கீங்க. ஏங்க எந்த விநாயகர் எடுத்துக்கலாம்?
ம், எதுவுமே இல்லை. அதுல எது வேணும் உனக்கு?
எல்லோ வித் ரெட்டில் ஒன்று சூப்பராக இருந்தது. நான் நேற்று நைட்டு இங்கே சைடில் இருந்தது பார்த்தேன்.
அந்த பொண்ணு அந்த விநாயகர் எவ்வளோப்பா? எவ்வளோங்க? எது? 150 ரூபா, 200 ரூபா.
ஏய் சப்பல் போட்டு போற சாமி.
இது 80 ரூபா, 60 ரூபா.
இது ஓகேவாங்க? இந்த மாதிரி எடுக்கலாமா இல்ல வெறும் கணேஷியா மட்டும் எடுத்துக்கலாமா?
எது வேணாலும் எடு.
நீ சொல்லம்பா.
ஆதிரி, உனக்கு எது வேணும்?
அது எதுமா வேணும்? தொடரா எதுரா வேணும்? ம், இது வேணுமா? இது வேணுமா? இது வேணுமா? அது நீ தொடு.
எலியா வேணும்? எலி எடுத்துக்கலாம், வேற என்ன வேணும்?
ஏய், இது வரைக்கும் இது மாதிரி எடுத்தது இல்ல.
சரி எடுத்துக்க.
இல்ல அதை எடுத்துக்கலாமா?
எது இது எடுத்துக்கிறியா ஆதிரி?
கிருஷ்ணா.
ஆ, இது எடுத்துக்கிறியா? ஆ கவி இங்க வா, எது எடுக்கலாம்? இங்க வா, நீ வா.
கவி நீ சொல் கவி, எதிரா எடுத்தும்ப வார்த்தை.
சொல்லுப்பா, எது? அது அங்கிள் அண்ட போய் காசு கொடுத்துட்டு வா போ.
இந்தா.
அந்த காசு கொடு.
டிஃப்ரெண்டா இருக்காரு. இது வரைக்கும் மாடு மேல இருந்து வாங்கினதே இல்லை. இவர் எடுத்துக்கலாமா? கிருஷ்ணர் மயில் தோகை வச்சிருக்கிறாரு.
கூடக்கூடாது, கூடக்கூடாது, குத்துவா.
மாடு ஓகேவாடா? எடுத்துட்டு போலாமா?
நானா ஓகே.
ஆ
ஏய் மெய்மா இது
வச்சிருவா. ஐயோ, வேற என்ன வேணும்? ஆதி இந்தா எலி.
வா போய் சாமி கும்பிடணும், டைமுக்கு ஆகப்போகுது.
ஏ அங்க வச்சா கையில வச்சுக்கோ, வீட்டுக்கு எடுத்து போலாம்.
ஆயா எப்படா வருவாங்க?
இது எங்க எங்க இங்க
அதில் வைக்கணுமா?
நீ இதை எடுத்துமா மாமாண்ட குத்துட்டா முதல்ல.
வாப்பா வா.
போ. என்ன வேணும்? என்ன வேணும்? கொடு, அங்கிள் கிட்ட கொடு.
அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்டா பதில் வராது.
சரிதா, அங்க பாரு, அங்கிள் அண்ணன் கொடு.
சரி குடுத்துரு குத்துரு.
ம், thank you.
எலி எடுத்துட்டு வரவா?
ம், வெய்.
ஆ
மாமா இது
இதுவா? இதுவா? இதோ பெருசு எடுத்துட்டோம்டா.
பஸ் இது.
மண்ணு போட்டு பூசிக்கிட்டு தானே?
ஆமாம்ல.
அம்மா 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 இது எனக்கு.
அவர்கிட்ட கூட பூசி தரேன்.
இது இப்படி வச்சிருவா.
ம் ஓகேண்ணா. எலி அங்கே தானேங்க. குட்டி சப்பல் போட்டுக்கிட்ட போகுது. ஓகேண்ணா.
மாமா.
எப்போ பார்த்து போ.
அம்மா. அம்மா.
ம் போகலாம். இதோ இதை வீட்டுக்கு எடுத்துக்கலாம்.
இது
சரி வந்து எடுத்துக்கலாம், வந்து எடுத்துக்கலாம் போ. வரேங்கண்ணா. கவி பாய், கிருஷாந்த் பாய். குழந்தை பிடிங்க.
அம்மாவா?
ஆ பாவாடை பிடிச்சிக்கிறத பாருங்களா. ஆதிரி பிடிச்சிக்கோங்க. வண்டி எதுவும் வரல.
அரே இந்த வெள்ளை கோட்டுக்குள்ளே வா.
ஆதிரி வராங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட நடந்துட்டே. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி விநாயகர் வாங்கியிருக்கிறேன். கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்காங்க போல. மாடு மேல உட்காந்துருக்காரு. தலையில மயில் தோகை இருக்கு. இந்த விநாயகர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் எங்க வீட்டுக்கு வாங்க.
வாங்க வாங்க, welcome.
Welcome all. அங்க பாருங்க, டயர்ட் ஆயிட்டாங்க எங்க பேபி.
தூக்கம் வந்துடுச்சு. என்ன வச்சிட்டீங்க ஆதிரி?
ஓகே ஓகே.
குட்ரா.
டா நான் பூரி சாப்பிட்டு.
ஆதிரை போங்க, நீங்க போங்க, நீங்க போய் காமிங்க போங்க.
ம்.
மின்னலா.